எல்லாரும் எம்ஜிஆர் போல வரணும் எம்ஜிஆர் போல வரணுங்கிறான் எடுத்த உடனே எம்ஜிஆர் அவர் வாழ்க்கை வரலாறு எந்த நடிக்கம் தெரியுமா அவர் பட்ட கஷ்டம் தெரியுமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சத்தியா அம்மா இதை பெயரை கொண்டு அவங்க அம்மா சத்யா அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அழுதுகிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா நொய்யை கஞ்சி நொய் கொண்டு வந்து கொடுத்து அந்த நொய்யை கஞ்சியாக காய்ச்சி ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க அப்படியெல்லாம் பிள்ளைகள் வளர்த்ததால் தான் எம்ஜிஆர் ஏழைகள் மீது இரக்கம் கொண்டார் நாம் பட்ட பட்னி யாரும் படக்கூடாது என்றார் அவர் எடுத்த உடனே சீஃப் மினிஸ்டார் விரும்பலை இப்போ பல பேர் பிள்ளைகளை நீ டாக்டராக வரணும் நீ வக்கீலா வரணும் இன்ஜினியராக வரணும் டெய் மனுஷனாக வரணும்னு முதல்ல கற்றுக் கொடுறா டாக்டர்லாம் வரட்டும் அப்புறம் அதை போல நடிகனே நீ சீம்பிஸ்டாக வரணும்னு நினைக்கிறது எம்ஜிஆரை பார்த்து அவர் ஆரம்ப பட்ட கஷ்டத்தை யாராவது பட்டிருக்கிறீர்களா அவர் எத்தனை ப்ரொடியூசரை கை தூக்கி விட்டார் தெரியுமா உங்களுக்கு எத்தனை ஏழைகளை எத்தனை தாய்மார்களை அள்ளி கொடுத்தார் தெரியுமா அதை தெரிஞ்சிக்காம உடனே வாங்க அரசியலுக்கு வாங்க நான் நான் சொல்ல சொல்லல அதை யாரையும் அந்த உரிமை எல்லாருக்கும் உண்டு எம்ஜிஆர் பேர் சொல்லிட்டு வராத நீ நீயாவா ஒரு வராதி நல்லது பண்ணிருக்கணும் ஏழைகளை காப்பாத்திருக்கணும் அவ்வளோ சேர்த்தார அவ்வளோ அள்ளி கொடுத்தாரு மிஞ்சி இருந்ததை யாருக்கிட்ட கொடுத்தாரு அந்த ராமாவரம் தோட்டம் காது காடாரோர் அந்த ஜானகி அம்மாள் காலேஜ் எல்லாரும் ஏழை கொடுத்தாரு ஒன்னு ஒரு காசு எடுத்துட்டு போதும் அந்த உள்ளத்தில் கொஞ்சம் நான் ஏன் நினை சொல்லுகிறேன் என்றால் சத்யா நீ எதிர்காலம் உனக்கு நன்றாக இருக்கிறது எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தா கூட அந்த சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சும்மா அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கும் அவர் எந்த போட்டோ பாருங்க நான் நேரில் பார்த்துருக்கேன் அவர்கிட்ட சிரிக்க மாட்டார் ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அதில் எனக்கு ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தெரியுது சத்திய அவருடைய சாலை கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும் அதை வளர்த்துக்கோ ரெண்டு வா நீ சிரிச்சாவே வருது ஒன்றும் இல்லை உனக்கு வாழ்க்கை இருக்கிறது வெற்றி இருக்கிறது வெற்றி வந்தால் எம்ஜிஆரை போத வா இல்லனா வராது போ ஏழைகளுக்கு உதவி லட்சம் வாங்க இருபது லட்சம் ஏழை செலவு ஆனா அந்த இருபது லட்சம் திரும்பி உனக்கு வரும் அந்த ஏழை கொடுப்பான் உன் படம் பார்ப்பான் இவன் எந்த ஈரோக்கு தெரியல அது கொண்டு போய் அடிக்க உள்ள வச்சிடறான் ரூம்ல அதில் கொஞ்சம் ஏழை கொடுத்தேன்னு வச்சுங்க அந்த ஏழைங்க எல்லா ஏழைக்குன்னு சொல்லி படம் பார்க்க வைப்பாங்க உ வசூல் ஏறும் இன்னைக்கு இரநூறு கோடி நூறு முந்நூறு கோடி வாங்குறவங்கலாம் எப்படி வளர்ந்தாங்க ஆனால் கொடுத்தது குறைவு மக்கள் வந்து எடுத்தது அதிகம் நான் ஒன்று நினைச்சேன் சத்தியமா என்ன தாய் எனக்கு தெய்வம் முதல்ல என் தாய் தான் அந்த தாய் மீது சத்தியமாக சொல்கிறேன் வரும்போது இப்போ விஜய் ஒரு தலைவர் ஆயிட்டார் கட்சி போறார் இன்னும் ஒரு படம் தான் நடிப்பேன்றார் சரி அது அவர் நான் பல பேட்டியில் சொல்லியிருக்கேன் வருஷத்துக்கு ஒரு படமாவது விஜய் நடிக்கணும் இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க தலைவர் என்பது பேர் நடிகர் என்பது பேர் அந்த அக்கறையில் அவர் ஒரு படம் நடிக்கணும்னு இப்பவும் வேண்டுகோளை வைக்கிறேன் அந்த விஜய் இடம் காலியானால் எல்லாம் சொன்னாங்களே எம்ஜிஆர்ல ஜெயலலிதா இல்லை வெற்றிடம் வெற்றிடம்னு மு க ஸ்டாலின் தளபதி வந்தார் வெற்றிடத்தை நிரப்பிட்டார் இந்த பக்கம் எடப்பாடி நிரப்பிட்டார் அதனால இடம் வெற்றிடம் என்பதே இல்லை விஜய்க்கு பிறகு ஏன் இந்த சத்தியா வரக்கூடாது நான் நினைச்சுட்டு வந்தேன் எங்க அம்மா தவிர எனக்கு தெய்வம் கிடையாது அந்த சத்தியத்தை அம்மா சத்தியமா பார்த்தா கடைசியில் விஜய் சத்தியான்னு போட்டிருக்கான் இங்க வந்து பார்த்தா விஜய் அதில் இணைச்சிருக்கு விஜய் என்பது வெற்றி அந்த தம்பியும் அவங்க அப்பா தயவுல கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தது நல்லா வந்தது வாழ்ந்தது இப்ப கட்சியாக இருக்கு அது மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும் நல்லது பண்ணால் ஏற்றுக்கு போறாங்க இல்லைன்னா ஒதுக்க போறாங்க நீ மக்கள் மனதில் வாழ வேண்டும் பணம் ஒரு முக்கியம் அல்ல மக்களுடைய மனதிலே இடம்பெறு பணத்தின் மீது படுக்காதே மக்கள் இதயத்திலையு அந்த மக்கள் உன்னை தூக்கி விடுவார்கள் அதுதான் எம்ஜிஆர் செய்த எல்லாமே பண்ண முடியாது எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி ஆரம்ப ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நீப்பா இந்த மக்கள் உன்னை மறக்கவே மாட்டார்கள் நீ பெரிய ஹீரோ எல்லாம் இருக்கு உனக்கு பாடி லாங்குவேஜ் அழகு உடற்கட்டு எம்ஜிஆரு ஒரு தடவை நான் ஒரு கட்சியில் சேர்ந்தேன் அப்போது என் கூட நாலு பாக்சருங்க வந்தாங்க வண்ணாரப்பட்ட பாக்சர்ஸ் நான் ஒரு பாக்சரை உயிர் அவன் பேர் எம்ஜிஆர் ஐயா இவன் பாக்ஸர் ஐயா அப்படின்னு அப்படியே விட்டு நின்னார் நின்று டப்புனா அவன் தோலை விட்டு தட்டினார் பிறகு கையை பிடிச்சார் அப்படி ஒரு அழுத்த அழுத்தினார் ஏன்னா பாக்ஸர்னா இந்த ஷோல்டர் கை கை இரும்பு மாதிரி இருக்கும் ஷோல்டர் இரும்பு மாதிரி இருக்கும் பார்த்துட்டு ஓ வெரி குட் நல்லா பண்ணு அப்படின்னார் எம்ஜிஆர் சொன்ன உடனே அது சோதனை அது போல இவன் அந்த எல்லாம் இப்ப இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் அவர் வளர்த்து விடுவார் எம்ஜிஆர் அவர் உடம்ப நல்லா வச்சுக்கணும் எல்லாருக்குமே உதவி பண்ணுவார் அதனால நீ நான் சில வழிகளை சொல்லியிருக்கேன் ஒரு அப்துல் கலாம் சொன்னாங்க ஒரு கேள்வி கேட்டாங்க நீங்கள் செய்த சேவையிலேயே நிலை எது உயர்ந்தது அணுகுண்டு விழித்ததா ஜனாதிபதியாக இருந்ததா இல்ல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளா ராக்கெட் கண்டுபிடித்ததா எல்லாம் கேட்கும்போது அவர் சொன்னார் இது எதுவுமே என்னுடைய சாதனையில் எனக்கு மகிழ்ச்சி தரல நான் ஐதராபாத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இந்த போலியோவில் அட்டாக் ஆகிய குழந்தைங்க நடக்க முடியாமல்ல சின்ன சின்ன குழந்தைங்க அந்த குழந்தைகள் ஒரு மூணு கிலோ எடை உள்ள இரும்பு இந்த உபகரண காலில் கட்டுவாங்க பாருங்கள் அது நடக்கிறதுக்கு அது அப்போ ரெண்டரை கிலோ மூணு கிலோ அந்த குழந்தை அதையே இழுத்து தூக்க முடியாதான் அதை போய் பார்த்துட்டு வந்து பிளேயினை செய்கிற சில மெட்டீரியல்ஸ் லேஸாக இருக்குமா உறுதியா இருக்குமா அதுல அந்த உபகரணம் செய்தார் நடக்கிறதுக்கு அது ஐநூறு கிராம் ஒண்டிதான் நான் செய்ததில் எனக்கு ஆத்ம திருப்தியை தருவதுன்னு அப்துல் கலாம் சொன்னார் வச்சு உலக பெற்றார் ராக்கெட் கண்டுபிடிச்சு உலக பெற்றார் ஜனாதிபதியாகி உலக பெற்றார் இதெல்லாம் அவர் சாதனை இல்லையா இந்த ஓனமற்ற குழந்தை மன்னிக்கணும் மன்னிக்கணும் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு அந்த கால் கவசம் செய்தார அதுதான் எனக்கு பெருமைன்னு சொன்னான் அதே போல நீ இந்த ஏழைகளுக்கு உதவி செய்தால் அதுதான் உனக்கு பெருமை சேர்த்து வைக்கிற பணம் எதுவும் உதவி வராது செய்து செய்கிற சேவை வரும் நீ இன்னைக்கு ரொம்ப சுமைகளை தான் கிட்ட இந்த படத்துல நீ ஒரு ஹீரோவா இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை விட அதிகமாக கஷ்டத்தை சிலர் கொடுத்துட்டானுங்க துரோகிகள் நம்பி கேட்டான் இப்போ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்ட் பண்ணியிருக்கான் ஒரு ஹீரோ நீ இதுவரைக்கும் சுமைகளை சுமந்தால் இந்த படத்தின் மூலம் சுகம் உனக்கு வருகிறது தில் ராஜா ராஜா வெல் இனி வெல்லுவாய் இந்த படம் வெற்றி பெறும் இது ஒரு கமர்ஷியல் படம் வெங்கடேஷுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் இது உள்ள நடித்துள்ள அத்தனை பேரும் டெக்னிஷியன்ஸ் இசையமைப்பாளர் அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்த படம் இன்னைக்கு இப்போ நல்ல சின்ன எல்லாம் நல்லா பெருசாக போகுது மக்கள் பார்க்குறாங்க இந்த லப்பர் எங்கள் பொண்ணு படம் பார்த்துட்டு வந்து அப்பா அந்த படம் பார்க்கணும் பெண்கள் சொல்கிறாங்க என்னன்னு தெரில அவ்வளோ இயற்கையாக இருக்குதான் சின்ன படம் அதனால் இப்போ படங்களை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சா சின்ன படம் பெரியவரை பற்றியெல்லாம் கவலைப்படலை கதை நல்லா இருக்கா படம் நல்லா இருக்கா உட்காந்து ரெண்டு மணி நேரம் பொழுதுபோகா அழகாக பார்த்துட்டு வர்றாங்க அதில் இது ஒரு வெற்றி படமாக தில்லு ராஜா வெல்லும் ராஜாவாக வரும் என சொல்லி பூவாக இருப்பதை விட செடியாக இருங்கள் பூக்கள் காலையில் பூத்து தலையில் சூடி மாலையில் வாடி வெளியே போட்டுவிடுவோம் ஆனால் செடிகள் பூத்து கொண்டே இருக்கும் அது மக்களுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டும் அதே போல நீ செடியாக பூத்து இரு மக்களுக்கு உதவி செய்து இரு நீ வெற்றி பெறுவாய் தில் வெல் சத்யா நன்றி வணக்கம்